பிரபல பாதாள உலக கோஷ்டியிடம் சிக்கி தவித்த யாழ்ப்பாணத்து பெண் மற்றும் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலிருந்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற செவ்வந்தி, அது தொடர்பான காணொளிகளும் செவ்வந்தியினுடைய மாமாவினுடைய பரபரப்பான ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் அது தொடர்பான காணொளிகளை இன்றைய காணொளிகளை பார்வையிட போறீர்கள். காண்டிபன் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். பிரபல பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவர் கெஹல் பத்ம என்ன செய்திருக்கான்னு சொன்னா, இந்த படுகொலை நடந்த பின்னர் செவ்வந்தியை எப்படியாவது வெளிநாட்டுக்கு செல்ல செல்ல வேண்டும் என்பதற்காக அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஏ கே பாயிடம் கேட்டிருக்கின்றார். இப்படி எப்படியாவது செவ்வந்தியை வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், எனவே எப்படியாவது நீங்கள் பயன்படுத்தி யாராவது பயன்படுத்தி அவ வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என கூறியிருக்கிறார். அப்ப ஏ கே பாய் என்ன செய்திருக்கோன்னு சொன்னால், சுரேஷ் என்ற ஒரு நபரை நாடி இருக்கின்றார். சுரேஷ் என்ற நபரை நாடிய பின்னர் தான் இந்த டாக்ஸியை டாக்ஸியை சுரேஷ் அறிமுகப்படுத்தப்பட்டு ஏ கே பாய்க்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் ஏ கே பாய் என்ன செய்திருக்கான்னு சொன்னால், அச்சு அசலாக செவ்வந்தி போன்ற வடிவமைப்பில் இருக்கின்ற இந்த டாக்ஸியை பயன்படுத்தி செவ்வந்தியை வெளிநாடு செல்வதற்காக பிளான் எல்லாம் போட்டு பாஸ்போர்ட் எல்லாம் அடித்து எல்லாம் ரெடி பண்ணி இன்னும் ஒரு சொற்ப நேரத்தில் அவர்கள் செல்ல இருக்கின்ற நேரத்தில் இந்த கைதானது இடம்பெற்றிருக்கின்றது. ஒன்றும் அறியாத ஒரு தமிழ் பெண்ணானவர் இந்த பாதாள உலக கோஷ்டியிடம் சிக்கி தவித்து அவர் ஒரு வெளிநாடு செல்லும் ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த ஜே கே பாய் சுரேஷ் என்ற நபருடன் அறிமுகமாகி வெளிநாடு செல்லும் ஒரு நோக்கத்திற்காக இந்த பாதாள உலக கோஷ்டியுடன் சேர்ந்து பயணித்திருக்கிறார். அவருக்கு தெரியாத இந்த இவர்கள் பாதாள உலக கோஷ்டியினர் மற்றும் இவர் பல படுகொலை செய்தவர்கள் என்று தெரியாது. அதாவது ஒரு அப்பாவியான ஒரு பெண்ணாக இந்த டாக்ஸியானவர் காணப்பட்டிருக்கின்றார். எனவே டாக்ஸியானவர் சில நேரங்களில் விசாரணைகள் முடிவடைய சில நேரங்களில் விடுதலை செய்யக்கூடும். ஏனென்று சொன்னால் அவாக்கும் இந்த இவர்களுக்கு இடையில ஒரு தொடர்பும் இல்லாததால இவ வெளிநாடு செல்லும் நோக்கத்திற்காக தான் இந்த பாதாள உலக கோஷ்டியுடன் இணைந்து சென்றிருக்கின்றார். எனவே சில நேரங்களில் டாக்ஸி இழந்த தமிழ் பெண்ணானவர் சில நேரங்களில் விடுதலை செய்யக்கூடும் என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இஷாரா செவ்வந்தியா இந்த போதைப்பொருள் பாதாள உலக கோஷ்டியுடன் எவ்வாறு இணைந்து கொண்டார் அது தொடர்பாக பார்க்க போறோம். இஷாரா செவ்வந்தியானவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவருடைய தாயார் மற்றும் அவர்களுடைய இரண்டாவது சகோதரியுடைய மகளும் மற்றும் இன்னொருவரும் இணைந்து போதைப்பொருள் குற்றச்சாட்டின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் சிறைச்சாலையை கொண்டு சென்ற பின்னர் அவர் விளக்கமறியலில் உட்படுத்தப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவர்களுடைய சித்தப்பாவையும் அவருடைய தம்பியும் கைது செய்யப்பட்ட பின்னர் தினமும் சிறைச்சாலைக்கு சென்று அவர்களை பார்வையிடுவதும் மற்றும் வேறு வேறு நபர்களை சந்திப்பதும் மற்றும் வேறு வேறு இடங்களில் தம்பி தங்குவதுமாக இஷாரா செவ்வந்தியானவர் காணப்பட்டிருக்கிறார். இஷாரா செவ்வந்திக்கும் கெஹல் பத்மக்கு இடையிலே ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் இஷாரா செவ்வந்தி ஒரு நீண்ட காலமாக வெளிநாடு செல்லும் ஒரு ஆசை கொண்டவராக காணப்பட்டிருக்கிறார்.
அப்ப எனவே என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, கெகல் பத்மா என்ன செய்திருக்கிறான்டா, நீ எனக்கு ஒரு உதவியோடு செய்யணும், இப்படி கனேமுல்ல சஞ்சீவ பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுக்கோட்டை நீதிமன்றத்துக்கு வருகிறார், அவரை நீ கொலை செய்யணும், கொலை செய்தா நான் உன்னை ஐரோப்பிய யூரோப் நாட்டுக்கு நான் உன்னை கூட்டிச் செல்கிறேன் என கூறியிருக்கிறார். எனவே இஷாரா செவ்வந்தி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, அவருடைய வேண்டுகோளுக்கு அமைவாக ஒரு காசும் வாங்காமல், அவருடைய பணம் எதுவும் வாங்காமல், அவருடைய வெளிநாடு செல்லும் ஒரு நோக்கத்திற்காக கெகல் பத்மனுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக கனேமுல்ல சஞ்சீவவும் வருகை தரும் போது சமிந்து டில்சான் இஷாரா செவ்வந்தி இணைந்து புதுக்கோட்டை நீதிமன்றத்திலே அவரை படுகொலை செய்கிறார்கள். கெகல் பத்மனுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக கனேமுல்லை படுகொலை செய்த இஷாரா செவ்வந்தியை பாதுகாப்பதற்காக கெகல் பத்ம அவர்கள் மதுகம சான் என்ற நபரை தொடர்பு கொண்டு இவாவை இந்த இஷாரா செவ்வந்தியை ஒரு நாள் இரவு நீங்கள் தங்கி பாதுகாக்க வேண்டும், எனவே தங்குவதற்கு இடம் கேட்டிருக்கின்றார். அப்ப மதுகம சான் என்றவர் அவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். இப்ப மதுகம சானுக்கும் நாராயணப்பட்டி பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கின்ற ஐம்பத்தி ரெண்டு வயதான பெண்ணுக்கும் இடையிலே ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கின்றது. எனவே அப்ப மதுகம சானுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக அந்த ஐம்பத்தி ரெண்டு வயதான பெண் ஒருவர் செவ்வந்தியை பஸ் ஸ்டாண்டில வச்சு ஏற்றி கொண்டு போய் அவருடைய வீட்டில கொண்டு போய் பாதுகாப்பாக வைத்திருந்துட்டு பின்னர் செவ்வந்தி அவர்கள் அவருடைய காலில் எல்லாம் போக போக அடுத்த நாள் போகும்போது கா அந்த ஐம்பத்தி ரெண்டு வயதான பெண்ணினுடைய காலில் எல்லாம் விழுந்து கும்பிட்டு தான் போனதாக கூறுகிறார். தற்போது அந்த விசாரணைகளே அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். அதன் பின்னர் இஷாரா செவ்வந்தியானவர் கிளிநொச்சி பகுதி, கிளிநொச்சி அம்பாள்குள பகுதியிலே ஒரு ஆணுடைய உதவியுடன் தங்கியிருக்கின்றார். அதன் பின்னர் இஷாரா செவ்வந்தியானவர் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதிக்கு அழைத்து வரப்பட்டு குருநகர் பகுதியிலே ஒரு மூன்று பேர் இணைந்து ஒரு போட்டிலே பய இந்தியாவுக்கு பயணம் செய்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு பயணம் செய்யும் போது இஷாரா செவ்வந்தியானவர் கடலிலே செல்லும் போது ஒரு பதற்றமடைந்து அழுததாகவும் தற்போது அவர் நேரடியாக யாழ் நகருக்கு கூடி வந்து விசாரிக்கப்படும் போது அவர் கூறியிருக்கின்றார். பின்னர் இஷாரா செவ்வந்தியானுடைய விசாரணைகள் அறிக்கைகள் எல்லாம் தயாரிப்படுத்தப்பட்ட பின்னர் தற்போது இஷாரா செவ்வந்தியானவர் மீண்டும் கொழும்பிற்கு சென்றிருக்கின்றார். இஷாரா செவ்வந்தியானவர் முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா அவ அந்த பூத்தோட்ட பூந்தோட்டங்கள் வளர்க்கிறது, நாய்கள் வளர்க்கிறது, அப்படித்தான் ஒரு மென்மையான தன்மையை கொண்டவராகத்தான் காணப்பட்டிருக்கிறார். பின்னர் இவ கெகல் பத்மேவா மற்றும் அந்த போதைப்பொருள் குழுக்களுடைய இணைந்து செயற்பட தொடங்கிய பின்னர் அவாக்கு கூடுதலான காசுகள் பணங்கள் பெற தொடங்கினோடனே அவ இன்னும் கூடுதலான குற்றச்செயல்களிலே ஈடுபட தொடங்கியிருக்கின்றார். நேபாளத்திலே கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட ஆறு பேரும் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூறு நாட்கள் நீதிமன்றம் அவர்களை விசாரணை உட்படுத்துமாறு அனுமதி அளித்திருக்கின்றது. தற்போது இஷாரா செவ்வந்தியானவர் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண பகுதியில் அவர் நேற்றைய தினம் கொண்டு வரப்பட்டு அவர் ஒவ்வொரு எப்படி எப்படி எங்கெங்கு இருந்தார் என்பதை தற்போது போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் இசாரா செவ்வந்திக்கு உதவிய பலர் தற்போது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். உதாரணமாக ஐம்பத்தி இரண்டு வயதான நாகரம்பட்டிய பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்துடன் கிளிநொச்சி பகுதியிலே அம்பாள்குள பகுதியிலும் வைத்து ஒரு ஆண் ஒருவர் இசாரா செவ்வந்திக்கு வீடு அடைக்கலம் கொடுத்ததாக தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்துடன் இசாரா செவ்வந்தியானவர் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதி வருகை தந்து குருநகர் பகுதியிலிருந்து ஒரு போட்டில தான் இந்தியாவுக்கு பயணம் செய்திருக்கிறார். அந்த பயணம் செய்து செய்யும் போது அவர் அழுத அழுததாகவும் கூறுகிறார்கள். இசாரா செவ்வந்தியை இந்தியாவிற்கு கொண்டு வந்து விட்டுட்டு அந்த போட்டில அந்த மூவரும் இலங்கைக்கு வந்ததாகவும் தற்போது இசாரா செவ்வந்தி ஒரு முறைப்பாட்டை கூறியிருக்கின்றார், தன்னுடைய விளக்கத்தை அளித்திருக்கின்றார். இந்த போதைப்பொருள் வழக்கு தொடர்பாக பல்வேறுபட்ட நபர்கள் இலங்கை சிறைச்சாலையிலே இருப்பதாக தற்போது கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிய தலைவராக இருக்கின்ற பிரதீப் மகாநபகே அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இலங்கையிலே போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட கூடுதலான நபர்கள் சிறைச்சாலையிலே இருப்பதாகவும் மரண தண்டனை கைதிகள் எண்ணூறு பேருக்கிட்ட இலங்கை சிறைச்சாலையில் இருப்பதாகவும், ஒருவருக்கு சிறைச்சா மரண தண்டனை கொடுக்கும் போது அடுத்து வரும் நபர்கள் அந்த குற்றத்தை செய்ய தயங்குவார்கள். அந்த சட்டமானது இலங்கையிலே ஒரு மரண தண்டனை வரும்போதுதான் அடுத்து வரும் அடுத்து வரும் குற்றங்கள் குறையும் என்பதனை கூறிக்கொண்டு இது தொடர்பான எமது காணொலி தொடர்பான கருத்துக்களை கூறுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.